காசியில் கங்கை நதிக்கரையில் கேதாரேஸ்வரர் திருக்கோவில், நம்முடைய தமிழ்நாட்டு திருக்கோவில். தரிசனம் பண்ண தமிழ்நாட்டுக்காரங்களாக இது பண்ணுற கோவில். கங்கை பாருங்க எவ்வளோ பிரவாகமாக போயிட்டு இருக்கான்னு.
காசி யாத்திரையும் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நல்லா இருந்தது. நல்லா ஜாலியாக இருக்கு.
எப்படி இருந்தது காசி யாத்திரை?
சூப்பராக இருந்துச்சு.
எல்லா இடம் பார்த்தீங்களா?
எல்லாம் நல்லா இருந்துச்சு.
திருப்தியா?
திருப்தியாக இருந்துச்சு.
சரி, வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்களும் வந்து இதில் எல்லாம் கலந்துக்கங்க. நல்லபடியாக நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். சாமியெல்லாம் நல்லா பார்க்கலாம். நல்லபடியாக நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
KVS. ராஜா ஆன்மீக பயணங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. காசி பற்றிய தகவல் ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் அனுப்புங்க. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ. அம்பாள் பாருங்க, கால் மேல கால் போட்டு எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. என் ஐயன் சுவாமி அம்பாளும் சேர்ந்து இருக்காங்க பாருங்க. விநாயகர், அவருக்கு பக்கத்துலேயே வாகனம் பாருங்க, உயிருள்ள வாகனம். விநாயகருக்கு பக்கத்துல உயிருள்ள வாகனம். நீங்க எந்த கோயிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. விநாயகருக்கு பக்கத்துல உயிருள்ள வாகனம் பாருங்க, உயிரோட வாகனம்.
அம்மன் படத்தை உட்காந்து
விநாயகருக்கு உயிரோட வாகனம் இருக்கு பாருங்க பக்கத்துல.
ஓடிடுச்சு.
பாருங்க மகாலிங்கம், எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்க. கேதாரேஸ்வரர். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தரிசனம் பண்ணுங்கோ. சகல பாவ நிவர்த்தி, சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். சுவாமியை சேவிச்சுக்குங்கோ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய. கேதாரநாதேஸ்வரா நமோ நமோஸ்துதே. கேதாரநாதேஸ்வரா நமோ நமோஸ்துதே. காசியம்பு நாயகனே நமோ நமோஸ்துதே. ஓம் கேதாரநாதேஸ்வரா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கேதாரநாதேஸ்வரா போற்றி, அருள்கின்ற நாயகனே போற்றி போற்றி. தொட்டு கும்பிடுங்க. அங்க கேதாரத்துல எப்படி இருப்பாரோ கேதார்நாத்ல அதே மாதிரி ஈஸ்வரன்.
இங்கே எடுக்கணும்ல.
சாமியை தொட்டு கும்பிடுங்க. தண்ணி எடுத்து தலையில வச்சுக்கோங்க. கேதாரநாதேஸ்வரர். ஓம் நம சிவாய, நம சிவாய.
பார்த்து எல்லாம் தொட்டுக்க மட்டுவாங்க. வச்சுக்கோ. ஓம் கேதாரநாத் சுற்றி வரணும். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சாமி கும்பிட்டுலாம் அம்பாள். ஓம் மங்கள நாயகியே போற்றி, அருள்கின்ற தெய்வமே போற்றி, கேதார கௌரியே போற்றி போற்றி போற்றி, கேதார கௌரியே போற்றி, அருள்கின்ற நாயகியே போற்றி. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதாம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அம்பாள் கேதார கௌரி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓம் நம சிவாய சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் கேதாரநாதேஸ்வராய போற்றி போற்றி. ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய.
ஓம் மூஷிக வாகனமே போற்றி. ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புத சுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமः. ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குரு சுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமः. ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குரு சுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமः. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ சனீஸ்வர பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதச்ச குருசுக்ர சனீஸ்வராய ராககேதவே நமः. வாங்க, இப்படியே இறங்கிக்கலாம். ஆ எடுக்கணும். ஓம் கேதாரநாதேஸ்வராய நமோ நமோஸ்துதே. எனக்கு அதிசீக்கிர விவாக பிராப்தி வேணும். பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தை தேடி வர எல்லா ஜனங்களுக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கணும். அந்த அருளை தந்தருள்வாய் கேதாரநாதேஸ்வரா. பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் தேடி வருகின்ற சகல ஜனங்களுக்கும் சகல வளங்களை நலங்களை தந்தருளணும். பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் தேடி வருகின்ற சகல ஜனங்களுக்கும் சகல வளங்களையும் நலங்களையும் தந்தருள்வாய். பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் தேடி வருகின்ற சகல ஜனங்களுக்கும் பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் தேடி வருகின்ற சகல ஜனங்களுக்கு சகல வளங்களையும் நலங்களையும் தந்தருளும் அப்பா ஈஸ்வரா கேதாரநாதேஸ்வரா காசி விஸ்வநாதா. ஓம் தட்சணா தட்சணாமூர்த்தி பாருங்க.
ஓம் தட்சணாமூர்த்திச்ச வித்மஹே தியானஹஸ்தாய தீமஹே தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். ஓம் ஆர் ஓம் தட்சணாமூர்த்தியே நமோ நமோஸ்துதே. ஓம் நாராயணாய நமோ நமோஸ்துதே. மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி. மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் ஓம் அச்சவதாரா போற்றி, கூர்மவதாரா போற்றி, ஓம் ராமா போற்றி, பலராமா போற்றி, ஓம் வராகமூர்த்தியை போற்றி, நரசிம்மமே போற்றி போற்றி. ஓம் கிருஷ்ணா போற்றி போற்றி, ராமா போற்றி, கல்கி அவதாரா போற்றி, வாமனா போற்றி, தசாவதார மூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
பையி பையி
ம் யாரு எடுத்துட்டு வந்தா?
வாங்க.
ஓம் நம சிவாய.
ஏப்பா
ம் சுத்தபத்தம் முக்கியம்.
அம்மா சரவணன் சாமியும் கும்பிட.
வாங்க.
பூஜை அலமாரி தனியா
ஓம் சண்டீஸ்வரா போற்றி, அல்கின்ற அடிச்சண்டி பெருமானை போற்றி போற்றி. சண்டிகேஸ்வரமூர்த்தி சைடில் பாரு. ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். துர்கா மாதா, துர்க்கை. பனிரெண்டு பனிரெண்டு ஜோதிட லிங்கங்களையும் ஒரே இடத்துல பானலிங்கமா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
பன்னெண்டு லிங்கம்.
ஏன்னா நம்ம பன்னெண்டு இடத்துல போய் தரிசனம் பண்ண முடியாதுங்கிறனால பனிரெண்டு ஜோதிட லிங்கங்களுக்கும் பனிரெண்டு லிங்கங்களை பானலிங்கம் எல்லாமே.
கேதாரகௌரி, கேதாரகௌரி.
உன் மொதல் எப்படி தலையில வைக்க?
ஜெகதம்பிகே கேதாரகௌரி தரிசனம் பண்ணிக்கோங்க. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. காசியில கங்கை நதிக்கரையில கேதாரேஸ்வரர் திருக்கோவில்ல இருக்கேன். அருமையா இருக்கார் சுவாமி, கேதார்நாத்தில் இருக்க மாதிரியே. காசி வர்றவங்க கண்டிப்பா வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். அற்புதமான திருக்கோவில். விஜய் பவ.